அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். உறவுகள் அனைவரும் தீந்தமிழ் ஊடகம் என்ற நமது வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை தருமாறு பணிவோடு வேண்டுகிறேன். ஏரோர் களவழி அன்றி களவழி தேரோர் தோற்றிய வென்றியும் என்கிறது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியன் சொல்றான், ஏறும் போரும் மள்ளர்களின் குலத்தொழில் என்று நம்மள தொல்காப்பியத்துல பதிவு செய்யறான். காட்டு வழி செல்லும் மள்ளர் என்று அகநானூறு நம்மளை சொல்லுது. பகை அரச மள்ளர், வம்ப மள்ளர் என்று புறநானூறு நம்மளை பதிவு செய்யுது. வெண்கடம்பு மரத்தை விட உறுதியானவர்கள் என்று ஐங்குறுநூறு நம்மளை பதிவு செய்யுது. குன்றுடை குல மள்ளர் என்று கம்பர் ராமாயணத்துல கம்பர் வந்து நம்மளை குன்றுடை குல மள்ளர்னு நம்மளை பதிவு செய்யக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இலக்கியங்கள் நற்றிணை பாடல்கள் முழுவதும் வந்து இந்த மள்ளர்களை குறித்து பேசுறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் உங்களுக்கு தெரியும். சிவனும் பார்வதியும் மல்லனும் மல்லத்தியாக இறங்கி வயலில் இறங்கி நடக்கூடிய நிகழ்வு தெரியும். அந்த பேரூர் புராணத்தை எழுதிய கச்சியப்ப முனிவர் சொல்றாரு, பள்ள சிறுவர்களான விநாயகனும் முருகனும் அந்த மீனையும் ஆமையும் பிடிச்சி வயல்காட்டுல விளாண்டாங்க அப்படின்னு பேரூர் புராணம் சொல்லுது. அதே போல இங்க மதுரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மதுரை சிந்தாமணி பகுதியில நம் குலப்பெருமாட்டி மீனாட்சி சிந்தாமணி பகுதியில் வந்து நம்ம வயல்ல வந்து இறங்கி நடக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கிறோம். முருகன் மறுவீடு வரக்கூடிய நிகழ்ச்சி இங்க நடக்கிறது உங்களுக்கு தெரியும். தெப்ப திருவிழாவில் வந்து முழுக்க முழுக்க அனுப்பானடி குடும்பர் வந்து முதல் மரியாதை ஏற்பது உங்களுக்கு தெரியும். இப்படி பல வரலாற்று பெருமை கொண்ட சமூகம் தான் மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இலக்கியங்களும் போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு சமூகம், பிற்கால பக்தி இலக்கியங்களும் போற்றி கொண்டாடக்கூடிய சமூகம், வேத இலக்கியங்களும் கொண்டாடக்கூடிய ஒரு சமூகமாக இந்த மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்குது. இது போக வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா அறிவில் சிறந்த ஆகச் சிறந்த ஆளுமைகள் அருணா ராஜகோபால் வந்து இந்த மக்களை குறித்து சொல்றது, ஐயா பாவாணர் இந்த மக்களை குறித்து சொல்வது, ஐயா மாசோ விக்டர் இந்த மக்களை குறித்து சொல்வது, ஐயா ஒரிசா பாலு அவர்கள் வந்து நம்மளை குறித்து சொல்வது, அந்த மதுரை யூனிவர்சிட்டியில அந்த காமராஜர் யூனிவர்சிட்டியில பேராசிரியர் பெருமக்கள் வந்து இந்த மள்ளர்களே பாண்டியர்கள்னு சொன்னது, இப்படி பல்வேறு தரவுகள் இருக்குது. இது போல வந்து மானுடவியல் ஆய்வறி அம்மா சுமதி அவர்கள் வந்து நம்மை குறித்தான ஒரு பார்வை, தெளிவான பார்வை வச்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்துல வந்து உலக வரலாறில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு சாதியினுடைய வரலாறு இவர்கள் தொட்டால் தான் தேரே ஓடும்னு பதிவு செஞ்சு அந்த மக்களுக்கான சிதறி கிடந்த சாதிகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணை பெற்ற அந்த நம் குலத்தின் முன்னோன் பேர்லயே வந்து பேரை வாங்கிய ஒரே தமிழ் குடி வந்து ஆதி தமிழ் குடி இந்த மள்ளரெனும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். இந்த மள்ளரெனும் தேவேந்திர குல வேளாளர்களை குறித்து சொன்ன சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்கு. ராஜபாளையம் பகுதியில வந்து மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்திய வந்து பெரியதேவ பல்லன் வந்து ஒரு ஊரையே காப்பாற்றினான் அப்படிங்கிறதுக்கான ஒரு கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். தன்னை அழித்து ஊரை காத்தது. இப்படி அதே போல 8ஆம் நாள் பிறை போல எல்லா கண்மாய்களையும் ஏரி குளங்களையும் வெட்டியது வேற யாரும் இல்லை, நீரியல் புரட்சிக்கு வித்திட்ட இந்த மல்லரினம் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். ஏன்னா அந்த பாண்டிய குலத்தவர்களான சந்திர குலத்தவர்கள் அந்த சிலைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் நாள் பிறை போல அவர்கள் தலைமுடி பக்கத்துல வந்து அந்த 8ஆம் நாள் பிறை இருக்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது எல்லாமே நம்மளுடைய மரபு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னை மானகிரி செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு சகோதரன், நம்ம சமூகத்தின் உறவுகள் தான். அவர் இந்த கேள்வின்னு சொல்லி ஒரு ஊடகத்துல வந்து பேசியிருக்கிறாரு. அது போக இவர் ஒரு வழக்கு தொடுத்து மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து ஒரு உத்தரவு வாங்கியிருக்காரு. இந்த மல்லரினம் தேவேந்திர குல வேளாளர்களின் சமூக பொருளாதார நிலை என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க பட்டியல் வெளியேற்றத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணி அது வந்து ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறார். இவரோட நோக்கம் என்னங்கிறது அந்த அந்த கேள்வி அப்படிங்கிற அந்த இதுல ஊடகத்துல இவர் பேசுனதை வச்சுட்டு நம்ம பார்க்கிறோம். பார்த்தா முழுக்க முழுக்க வந்து நானும் பட்டியலுக்குள்ள இருந்ததுனால பாதிக்கப்பட்டங்கிறதை அவரே சொல்றாரு. திரும்ப வந்து பட்டியலில் இருந்து எங்க கொண்டு போய் நம்மளை வைக்கிறது அப்படிங்கிற கேள்வி அவரே வந்து முன்வைக்கிறாரு. பட்டியலிருந்து வெளியேற்றி என்ன பாகிஸ்தான்ல கொண்டு போய் எங்களை வச்சிருந்தா கேட்கிறோம், தனி நாடு கொடுன்னா கேட்கிறோம், அடைஞ்சால் திராவிட நாடு இல்லையல் சுடுகாடுன்னு சொல்லி இந்த திராவிடங்க காட்ட மாதிரி கேட்கிறோமா? இல்லையே. மான தமிழர் கூட்டம் எங்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறா. வெங்காயம் வெங்காயம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்து, பிற மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா என் மாநிலத்தில் நடத்தி நான் எத்தனை விழுக்காட்டுல இருக்கிறேன், அந்த விழுக்காட்டின் அடிப்படையில் வந்து எனக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுன்னு கேட்கறதுல என்ன இருக்குது? என்ன இருக்குது? ஏங்க என் மக்களுடைய வந்து வாழ்வியலை வந்து சிறு நில உடைமை சமூகம்னே 3 தடவை பதிவு பண்றீங்க அந்த காணொலியில. நான் சிறு நில உடைமை சமூகமா? ஒரு மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற ஒரு வழக்கறிஞர் பெருமகன் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்கிறாருங்க. பெரும் நில உடைமை சமூகம், உழுவித்து உண்போரும் நான் தான், உழுது உண்போரும் நான் தான். ஒரு படத்துல ரஜினி சொல்லுவான்ல, தமிழ் அரசனும் நானே தமிழ் அழகனும் நானேம்பான்ல, அது மாதிரி தாங்க. உழுவித்து உண்போரும் நான் தான், அது நான் பணக்காரன். உழுது வித்து உழு வித்து உண்ணவன்னு நான் தான். நான் அப்புறாணி சப்புராணிக்கு என் காட்டுல இன்னைக்கும் 10 ஏக்கர் 15 ஏக்கர் நாங்க காடுகரை வச்சிருக்கிறோம். காடுகரையை பாடுபட முடியாது, எல்லாம் அங்கங்க வெளியில வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். எவன்கிட்ட ஒரு தண்டை தண்ணி பங்கு கொடுப்போம். ஏக்கருக்கு 3 மூடை கொடுத்து பாடுபட்டு என் மிச்ச நிலை எங்களை குடுறான்னு கேட்பான், அவனுக்கு 3 மூடை கொடுப்போம் ஏக்கருக்கு. இந்த மாதிரி தாங்க உழுவித்து உண்போர், உழுது உண்போரும் நான் தான், உழுவித்து உண்போரும் நான் தான். ஏன்னா உழவர் கூடிய இந்த மல்லரினம் தேவேந்திர குல வேளாளர்கள், இதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? இப்ப இவர் என்ன சொல்ல வராரு? பட்டியலிருந்து வெளியேறணும்னு சொல்லி வராரா அல்லது பட்டியலே இருந்து தொலையணும்னு சொல்லி வராருங்கிறதே புரியவே இல்லை அவர் காணொலியில.
பட்டியலில் இருப்பதால் உங்களுக்கு அசிங்கம்னா மதுரை கிழக்கு தொகுதியில நான் வந்து என்னுடைய மக்கள் செறிவா இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, நில்லுங்களேன், தனியா நில்லுங்களேன், பொது தொகுதியில நின்று இந்த மக்களுடைய வாக்குகளை வெல்லுங்க பார்ப்போம். மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியம் வெளியேற்றம் கேட்கும் பொழுது தனி தொகுதியில் நிற்க கூடாது. ஆமா, நிக்க கூடாது. கேட்கிறவன் அரசியல் கட்சி நடத்துற கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, தனி தொகுதியில நிக்கிறது என்னை கேட்டா தவறுதான். தேவேந்திர குல வேளாளர்கள் பொது தொகுதியில நிக்கணும். இல்லையா தேர்தலை புறக்கணிச்சு தொலைஞ்சு போயிரு. பட்டியல் வெளியேற்றத்தை எனக்கு வென்று எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கோரிக்கை. இது மக்களோட, ஒட்டுமொத்த மக்களோட கோரிக்கை. இது ஒண்ணு ஒரு விழுக்காடு, அரை விழுக்காடு, கா விழுக்காடு கோரிக்கை இல்ல, கோரிக்கை இல்ல. இதுல வந்து அன்னை மாநகரி செல்வகுமார் வந்து இதுல என்ன நோக்கத்துக்காக செய்யறாரு? இன்னைக்கு மத்தியில வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறான். அந்த பாரதிய ஜனதா கட்சி தான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைய ஃபைட் பண்ணி வாங்கி கொடுத்தான். அதுக்காக ஒரு 4 எம்எல்ஏ வந்து அவனை ஜெயிக்க வச்சு அவனை கொடுத்துட்டு நன்றியை தீர்த்துட்டோம். அதுக்காக அப்படியே முட்டு கொடுத்துட்டே நிப்போம்லாம் கிடையாது, கிடையாது. எந்த மானமுள்ள வந்து தேவேந்திர குல வேளாளர்களும் முட்டு கொடுத்துட்டு ஒரு கட்சிக்கு முட்டு கொடுத்துட்டே நிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல அண்ணன் செல்வகுமார் வாராரு. இதுல இந்த இடத்துலதான் ஒரு பெரிய வந்து ஒரு அரசியல் சூட்சமும் ஒளிஞ்சிருக்கிறதா நம்ம பாக்குறோம். இந்த திமுக காரங்களுக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் ஒட்டுமொத்தமா வாக்கு செலுத்தினோடனே இவன் அப்படியே நொட்டி தள்ளி நம்மளை கொண்டு போய் அப்படியே ஓசி பட்டியல் வச்சிருவானா, எஃப்சி பட்டியல் வச்சிருவானா? நான் கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன், வச்சிருவானா? வச்சிருவானாங்க. ஏங்க மத்திய அரசு கொடுத்த 2 முறை கொடுத்த கடிதத்துக்கு இவன் இன்னும் வந்து ஏழ்மை நிலையிலே இந்த மக்கள் இருக்கிறான்னு சொல்லி அறிக்கை தந்தவன் இந்த திமுகவை நடத்தக்கூடிய இந்த திராவிட மாடல் பேசக்கூடிய திமுக தானே. இவங்களை நோக்கி தானங்க நம்ம கேள்வி எழுப்பணும். இவன் யாருங்க நான் இன்னும் நான் நலிவடைஞ்சு கிடக்கிறேன்னு இவன் யாருங்க சொல்றது? ஐயா பாவாணர் சொல்ல மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள் தன்னைத்தானே தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லிக் கொள்றதாண்டா பெரிய கேவலம்ங்கிறார் ஐயா பாவாணர். நீங்க வந்து இந்த காணொலியில தொடர்ந்து வந்து சிறு நில உடைமை சம்பவம், சிறு நில உடைமை சம்பவம், யாருங்க சிறு நில உடைமை சம்பவம்? இன்னைக்கு வரைக்கும் எவன்கிட்ட போய் கையேந்தி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கிறோமா? உழைச்சு கஞ்சி குடிக்கக்கூடிய ஒரு மானமுள்ள ஒரு தமிழ் சமூகம். இவனுக்கு களவாங்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, அடுத்தவன் சத்தை கொள்ளடிக்க தெரியாது. அதுதான் இவனோட பெரிய தப்பு. எல்லா கட்சிகள்லயும் வந்து பிரதிநிதித்துவம் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளருக்கு இல்ல. ஆமா, சத்தியமா இல்ல. திராவிட கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முட்டு கொடுக்கிற நிக்கிற பூரா ஒரு சாதியாவே நிப்பான். ஆமா நிப்பான். இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அரசு எழுச்சி பெற முடியல, சத்தியமா முடியல. அது 100க்கு 100 வரவேற்கிறேன், உண்மை, அந்த சம்பவம் உண்மை. ஏன் முடியல? ஒருமித்த கருத்தா வந்து இந்த மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கும் பொழுது ஒரு சில பதர்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை எதிர்ப்ப மாதிரி தலித்திய புதைகுழியிலே நான் கிடப்பேன், தலித்திய முடைநாற்ற வீச்சத்துக்குள்ளதே நான் கடந்து சுவாசிப்பேன்னு சொல்லி சொல்ற ஒன்றெண்டு பித்தலாட்டவாதிகள் வரப்போய்த்தேன் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை கூட முடங்கி போய் கிடக்குது. இது ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கை இல்ல அப்படின்னு சில தலித்தியவாதிகள் வந்து பேசுறான், பொது வழியில வெக்கமெல்லாம் பேசுறான். இது ஒட்டுமொத்த மக்களோட கோரிக்கை, ஒட்டுமொத்த மக்களோட கோரிக்கை. 99.99.99 விழுக்காடு வந்து இந்த மக்கள் பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கிறான். நான் இந்த இடத்துல இருக்கிறத நான் கேவலமா நினைக்கிறேன். டிக்னிட்டின்னு சொன்னீங்கல்ல, ஆமா டிக்னிட்டி இருக்குதுங்க. ஒரு சாதாரண வெள்ளரிக்காய் விற்கிறதுல இருந்து மாட மாளிகையில ஒரு கேம்பஸ்ல ஒரு காம்ப்ளெக்ஸ்ல ஒரு கடை வாங்குற வரைக்கும் சாதி முட்டுக்கட்டையா நிக்குதுங்க. நான் பட்டியலில் இருக்கிறதுனாலயே ஏனைய பிற சாதிகளோட கூறு எனக்கு இருக்கிறதா நினைக்கிறேன். அப்படி இல்ல.
அப்படி இல்ல. மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படி சத்தியமா இல்ல. உலகத்திலேயே வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற அந்த குடும்ப கட்டமைப்பை உலகத்திற்கு கொடையாக தந்த மக்கள் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள். இன்னைக்கு வரைக்கும் அதை எவனும் கிளைம் பண்ணல. அதுதான் நமக்கு ஒரு பெரிய வரலாற்று ஒரு பெரிய விஷயம்னா அது உன்னத்தை நாம் சொல்ல முடியும். ஏன்னா குடும்பர்கள்னு அந்த பேரை தாங்கி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை உருவாக்கிய குடும்பர்கள் பேர் தாங்கி வாழக்கூடிய ஒரே தமிழ் குடி இந்த குடும்பர்களான இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். நல்ல வேளை எந்த பதருக்கு பிறந்த பதர்களும் கிராஸுக்கு பிறந்தவங்களும் இதை கிளைம் பண்ணி வரல. ஏன்னா பாண்டியனை கிளைம் பண்ணி வாரான், சேரனை கிளைம் பண்ணி வாரான், சோழனை கிளைம் பண்ணி வாரான், பல்லவனை கூட கிளைம் பண்ணி வாரான். ஆனா மூவேந்தர்கள் இந்த வேளாண்குடியில தான் உதயமானாங்கிறது எந்த முட்டாப்பை மக்களுக்கும் தெரிய போறது இல்ல. இப்ப அன்னை செல்வகுமார் கூட, மாநகரி செல்வகுமார் கூட சமீபத்துல ஒரு சாதி ரீதியாக அந்த பெயரை சொல்லி காளைகளை அவிழ்த்து விடக்கூடாதுன்னு தீர்ப்பாங்கன்னு இந்த மகராசன் தான், இந்த மகராசன் தான். ஜல்லிக்கட்டு காளைக்கும் ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? நான் கேட்கிறேன். அந்த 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 காளை மாடு அடக்கக்கூடிய விளையாட்டு அரங்கத்திற்கு கலைஞர் கருணாநிதி பேர் எதுக்கு? இது குறித்து அண்ணன் மாநகரி செல்வகுமார் ஒரு தடை உத்தரவு வாங்கியிருக்க வேண்டியதானே, வாங்கியிருக்க வேண்டியதானே? இது வரைக்கும் நீங்க எடுத்துக்கோங்க, 67ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த திமுக காரங்க மாத்தி மாத்தி நம்மள ஆள்றான். ஒருத்தன் 5 வருஷம் அவனோட மாத சம்பளம் எவ்வளவு, அந்த சம்பளத்துக்குள்ளதான் அவன் நிக்கிறானா, அவனுக்கு பினாமி ரீதியான எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, அவன் வந்து கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்கானா, அந்த ஊழலுக்கு எதிராக உங்க சாட்டையை சுழட்டினதுக்கான வரலாறு ஏதாவது இருக்கா? அன்னை மாநகரி செல்வகுமார் அவர்களே, உங்க அறக்கோபம் எதன் மீது திரும்பணும்? உங்க அறக்கோபம் எதன் மீது திரும்பணும்? ஊழல்வாதிகளை ஊழல்வாதின்னு தோலை உரிச்சு காட்டணும். உங்க சட்ட அறிவை அதற்கு பயன்படுத்தணும். இந்த மக்கள் வந்து இன்னைக்கு இந்த சமூகத்து நிலைமையில என்ன நிலைமையில இருக்கிறான், என்ன பொருளாதார நிலையில இருக்கிறான், இதுக்கு மொத்தத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துது. அதுல எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டு அவனுக்கு பணம் இருக்குதா, அவன் காடுகரை வச்சிருக்கிறானா, ஏழையா இருக்கிறானா, ஓட்டாண்டியா இருக்கிறானா, அவன் பைக் வச்சிருக்கானா, சைக்கிள் வச்சிருக்கானா, கண்டா குண்டா வச்சிருக்கானா, எல்லாத்தையும் சென்சஸ் எடுத்துருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்து. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியதற்கு ஏற்றாற் போல இங்கு இங்க வந்து இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடு அப்படின்னு நீங்க வழக்கு கொடுத்திருந்தா உங்களை ஒட்டுமொத்த தமிழர் உலகமும் உங்களை மாறுதட்டி வரவேற்கும். அதை விட்டு நீங்க என்ன செய்றீங்க, ஒரு சாதிக்கு மட்டும் போய் அவங்க என்ன நிலையில இருக்கிறான்னு சொல்லி வாங்கி மத்திய மாநில அரசுக்கு உத்தரவோட சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கிட்டீங்க. இதுல யாருக்கு பின்னடைவு நினைக்கிறீங்க? யாருக்கு பின்னடைவு? இந்த இந்த நீங்க நீதிமன்றத்துல போட்டு இந்த ஆர்டர் வச்சுக்கிட்டே வந்து இவன் வந்து நம்மளை தட்டி கழிப்பான். சும்மாவே அவன் தட்டி கழிப்பான். திமுக எந்த இடத்திலாவது திமுக அந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்களின் வாழ்வியலை, வரலாறா, இவனுடைய வாழ்க்கை அரசியலை எந்த இடத்துல பேசியிருக்கிறானா? இந்த மக்களுக்காக அவன் ஒரு துரும்ப கிள்ளி போட்டான்னு ஒன்ன சொல்லுங்களேன். அண்ணன் மாநகரி செல்வகுமார்ட்ட கேட்கிறேன், இந்த திமுக பயல்களுக்கு ஒட்டுமொத்தமா நம்ம ஆதரவு கொடுக்கணும் அல்லது அதிமுகவுக்கு நம்ம ஒட்டுமொத்தமா ஆதரவு கொடுக்கணுங்கிற ரீதியில தான் உங்களுடைய காணொலியோட உள்நோக்கம் இருக்குது. இந்த நாய்க எந்த இடத்துல இந்த மக்களுக்காக நின்றுருக்கான் சொல்லுங்க?
அவன் அவனோட கட்சி கூட்டங்கள்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கானா? இந்த மல்லரினம் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றுவோம் சொல்லியிருக்கிறானா? தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வாக்கெடுப்பு நடத்தும் போதே இந்த புடுங்காண்டிக்கு பிறந்த புடுங்காண்டி மக்கள் எல்லா பேரும் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அன்னைக்கெல்லாம் நீங்க எங்க இருந்தீங்க? அன்னைக்கெல்லாம் எங்க இருந்தீங்க? என்ன நிலையில நீங்க பேசுறீங்க? நீங்க ஆக சிறந்த ஒரு வழக்கறிஞரா இருக்கலாம், தவறு இல்ல. எந்த நிலையில வந்து அவன் என்னை புறக்கணிச்சு போனான்? அந்த விவாதம் நடக்கும்போது என்ன மயிருக்கு அவன் புறக்கணிச்சு வெளியே வந்தான்? அந்த கேள்வி மான தமிழர்களான மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் வப்பானா வலிக்க மாட்டானா? எனக்கு எவ்வளவு வலி இருக்கும். என் பெயர் தாங்கிய அரசாணை நடக்கும் பொழுது வடக்கருக்கு சுனிதா தட்கல்கிற எம்பி இவன் தொட்டா தாண்டா தேர் ஓடுன்னு சொல்லி பதிவு பண்ணும்போது இந்த மயிராண்டி மக்கள் எதுக்கு வெளியே வந்தான்? எதுக்கு வெளியே வந்தான்? எல்லா கோயில்கள்ல இருந்தும் இந்த மக்களை வந்து அப்புறப்படுத்தி இந்த கோயில் வரலாற்று உரிமை, மரபு உரிமையை வந்து அறுத்துட்டே தவிர இந்த திமுக காரங்க திராவிட மாடல் பேசுறவங்க சாதிச்சது என்ன? சாதிச்சது என்ன? அதிமுக இதுவரைக்கும் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றோம் சொல்லி இந்த தேர்தல் அறிக்கையில அவன் கொடுத்துருவானா? காலாவதியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சி நமக்காக குரல் கொடுத்துருவானா? அந்த காங்கிரஸ் நமக்காக குரல் கொடுத்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி எவனாவது தேர்தல் மேனிபெஸ்டோல கொடுப்பானா? தேர்தல் அறிக்கையில கொடுப்பானா? கொடுப்பானா? நீங்க நாம் தமிழர் கட்சியில போய் இன்னைக்கு தனி தொகுதியில நிக்கிறாங்கன்னு கேக்குறீங்க. நாம் தமிழர் கட்சியில பொது தொகுதியில பல இடத்துல இந்த மல்லரனும் தேவேந்திர வேளாளர்களுக்கு வரும் தேர்தலில் வாய்ப்பு கொடுக்க போறாரு, உறுதியா கொடுப்பாரு, அண்ணன் சீமான் கொடுப்பாரு. அந்த கட்சி நாம் தமிழர் கட்சியோட கூட்டத்துல வந்து அரங்க கூட்டத்தில் நடந்ததுல ஒரு தீர்மானமாக பட்டியல் வெளியெடுத்து நாம் தமிழர் கட்சி முழுமையாக ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. அது உலகம் முழுக்க அந்த அந்த செய்தி வந்து சுழலுது. இப்படி ஒரு கட்சி இந்த மக்களை இலவசமாவே இந்த மக்களை ஓட்டம் அறுவடை செஞ்சு இந்த மக்களை நக்கி பொழைச்சு சுரண்டி பொழைச்சு அப்படி ஒட்டுண்ணி மாதிரி பன்னியில ஒட்டி இருக்க ஒட்டுண்ணி மாதிரி அந்த ரத்தத்தை குடிச்சு வளைஞ்ச திராவிட பன்னிய இது வரைக்கும் என் மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கானா? என் மக்களுக்கு செஞ்சிருக்கானா? அந்த பெயராணைக்காக அங்கு வாதம் நடக்கும் பொழுது என்ன மயிருக்கு வெளியே போனான்? இந்த கேள்வியை தேவேந்திர குல வேளாளர்கள் வைப்பானா வைக்க மாட்டானா? என்ன சோத்துல உப்பு போடாம திங்கிற மானங்கட்டவைய சப்பக்கட்டவைய தேவேந்திர குல வேளாளர் நினைச்சிட்டு பேசுறீங்களா எல்லாரும்? தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அடி வயித்துல வலி இருக்கிற, ஏன்னா இதுல இருக்கிறனாலதான் நாய் நரியெல்லாம் எங்களை வந்து ஏறி மிதிச்சுட்டு போறேன், ஏறி மிதிச்சுட்டு போறேன். ஒரு இடத்துல சாதி சொல்லி ஒரு சகோதர சகோதரிகளோ கல்லூரியிலேயோ பள்ளியிலேயோ அவன் சாதியை சொல்லிட்டு அந்த இடத்துல அவனுடைய பழக்க வழக்கத்தை கூட புதுப்பிக்க முடியலையே. அந்த அந்த ரணம், அந்த வலி, இது ஒரு நூற்றாண்டு கால வலியாவில எங்களுக்கு நிக்குது, வலியா நிக்குது. நீங்க சொல்றீங்க 51க்கு பின்னாடி தான். ஏங்க ஜூன் 6 1936க்கு முன்னாடி நான் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்தேன், நான் பிசில இருந்ததுக்கான சான்று இருக்கு. நீங்க என்னமோ இது வரைக்கும் எவனுமே வெளியில போல, உன் மேல இருந்து கீழே வந்திருக்காங்கிறீங்க. ஏன் இதுல இருந்து வெளியே போலையா? வெளியே போலையா? நான் கேட்கிறேன். மகாராஷ்டிரால மராத்தா சமூகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? எல்லா சமூகமும் வந்து குஜார் சமூகம், எல்லா சமூகமும் மேல இருந்து எனக்கு குடுறா, எனக்கு ஏதாவது இலவசத்தை குடுறா, எனக்கு இடஒதுக்கீடு சுகத்தை குடுறான்னு கெஞ்சி பிச்சை எடுக்க பின்னோக்கி வாரான். ஒரே ஒரு சமூகம் தான் எனக்கு சலுகை வேணாம்டா, ஒரு மயிர் வேணாம்டா, எங்களுக்கு மான மரியாதைண்டா வேணும், நாங்க மேல வரோம்டான்னு சொல்லி கேட்கிறோம். இதுல என்னங்க வந்து யாருக்கு வலியை ஏற்படுத்துது?
இந்த தலைவர்கள் எந்த தொகுதியிலாவது பொது தொகுதியில நிக்க வேண்டியதானே? பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கக்கூடிய தலைவர்கள் ஏன் பட்டியல் வந்து பொது தொகுதியில் நிக்காம தனி தொகுதியில நிக்கிறீங்க அப்படின்னு நீங்க வைக்கக்கூடிய கேள்வியை 100% நான் ஆதரிக்கிறேன். அதுல நான் உடன்படுறேன். அந்த தலைவர்களுக்கு உங்கள் கேள்வியின் மூலமாக புத்தி வரட்டும். உங்கள் கேள்வியின் மூலமாக அவர்களுக்கு லேசா வந்து சுரண்டு அந்த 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 சுரண்டை வந்தா சருத்தேன் சருத்தேன் எனக்கு சருத்தேன். 100 விழுக்காடு பொது தொகுதியில நிக்கணும், தேவேந்திர குல வேளாளர் நிக்கணும். இல்லையா இந்த பட்டியல் வெளியேற்றத்தை செய்து கொடுப்பது வரை நாங்க தேர்தல் அரசியலை புறக்கணிக்கிறோம்டா, ஓட்டே நாங்க வாக்கை செலுத்த மாட்டோம்டா, போங்கடா அப்படிங்க. வராம வரிசையா ஒரு விறு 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 தேர்தல் காலம் வந்துச்சுன்னா போதும், எனக்கு 24 தொகுதியில நாங்க அப்படியே நொட்டி நங்கூரமா நொட்டி தள்ளிடுவோங்கிறான். எல்லாமே அந்த நோட்டுக்கும் ஓட்டுக்கும் துட்டை வாங்கிட்டு பெட்டியை பெட்டியை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள ஓடிடணும். எல்லாம் இங்க மன்னராட்சி மாதிரி தானங்க. இந்த சமூகத்தின் தலைவராக அறியப்பட்டவங்களை யாரு? மகளிர் அணி தலைவர் அவங்க, இளைஞர் அணி தலைவர் அவங்க, அடுத்து துணைத் தலைவர் அவங்க. அவன் குடும்ப சொத்தாத்தே அந்த கட்சியை கூட மாத்தி வச்சிருக்கானே தவிர இந்த மக்களுக்கான தளமாக விரிவுபடுத்தி வச்சிருக்கிறாங்களா? யாராவது சிறு சிறு அமைப்புகள் ஏன் வருதுங்க? இருவரும் தலைவர்கள் சரியா இருந்திருந்தா சிறு சிறு அமைப்புகள் எதுக்கு வருது? அங்க வெற்றிடம் இருக்குதுங்கிற தெரிய போய்த்தானே ஆயிரக்கணக்கான அமைப்புகள் வருது. அவன் என்னத்தையும் ஒண்ணு செய்யறான்ல, ஆளாளுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்க போய்த்தானே பட்டியல் வெளியேற்றம் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்க பேசப்படுது. இன்னைக்கு சிறு சிறு அமைப்புகள் இந்த வேலையை செய்யலைன்னா எவன் இந்த வேலையை செய்வான்? ஒரு ஊடகத்துல ஒருத்தன் நடத்தி ஒருத்தன் எதிர்கருத்து போத்தானா அவனை வயிறது கோத்தாங்கம்மான்னு வயிறது. ஏன் அதே கோத்தாங்கம்மான்னு அவன் வைய மாட்டானா? வைய மாட்டானா? நான் தெரியாம கேட்கிறேன். இந்த சமூகத்தின் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் என்பது இந்த சமூகத்தின் கோரிக்கை. இடப்பகிர்வை வந்து பகிர்ந்து கொடு எங்களுக்கு, இடத்தை எண்ணி எங்களுக்கு பதிவுடு. 69 விழுக்காடே வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு, இடஒதுக்கீடு தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆமா தொங்கிக்கிட்டு இருக்கு. அவங்க மிக தெள்ள தெளிவா அம்மையார் ஜெயலலிதா கொண்டு போய் அதை கொண்டு போய் பட்டியல் அரசு பட்டியலை கொண்டு போய் இணைச்சிட்டாங்க. அதை கை வைக்க முடியாத அளவுக்கு இணைச்சு வச்சிருக்கிறாங்க. நாளைக்கே தொட்டாலும் தொட்டாதேன். இடஒதுக்கீடே இல்லாம காலாவதி ஆயிருச்சுன்னா, இந்தியா முழுமைக்கு காலாவதி ஆயிருச்சுன்னா, அதை முத முத ஆராய்ச்சி வரவேற்கக்கூடிய ஒரே தமிழ் சமூகம் மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்களாத்தான் இருப்பான். ஏன்னா அவ்வளவு வலிதாங்கி நிக்கிறான் அந்த மக்கள் நிக்கிறான். வரலாறை வந்து இதுக்கு முன்னாடி வரலாறை எந்த புடுங்காண்டிக்கு பிறந்த புடுங்காண்டி பையன் மக்களும் வரலாறை சொல்லித் தரல. வரலாறை தானாக படித்து தானாக தான் யார் என்பதை அறிந்து இந்த மக்கள் வந்து இன்னைக்கு வீறு கொண்டு பீறு கொண்டு நிக்கிறான், எழுந்து நிக்கிறான். எழுந்து ஒருத்தனுக்கு மேல ஒருத்தன் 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 நின்று தொற்றுவாம்பு இருக்கு, வான தொற்றுவாம்பு இருக்கு. அந்த அளவுக்கு தன்னெழுச்சியா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நிக்குதுன்னா, பட்டியல் வெளியேற்றம் வராத வரைக்கும் இந்த மக்களுக்கான சமூக தீர்வுங்கிற கிடையவே கிடையாது. சமூக அவலம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் இதுல இருக்கிற வரைக்கும். சாதி ஆணவ படுகொலை தமிழ்நாட்டுல சந்தி சிரிக்கிற அளவுக்கு தொடர்ந்து காதலின் பேரால் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த பட்டியல் சனியில் இருக்கிறதானே. இல்லைன்னா என் தம்பி இன்னைக்கு கவினை வந்து நாங்க பறி கொடுத்திருப்போமா? இன்னைக்கு இந்த பட்டியல் இருக்கிறதானங்க எனக்கான பிரச்சனை.
எத்தனை காதலின் பெயரால் எத்தனை கொலை, சங்கரு தங்கமான மகன் உயிரை பறி கொடுத்தான். எத்தனை பேரை சொல்லிக்கிட்டே போலாம், எத்தனை பேரை. இந்த வரலாற்று வழியிலிருந்து நாங்கள் வந்து வேணாம்டா சாமி, இது போதும்டா, எங்களுக்கான சுதந்திர காற்றை சுவாசித்து செத்து போறோம்டா, எங்களுக்கு மானம் தாண்டா முக்கியம், மானத்துக்கு செத்தவன் தாண்டா என்னுடைய முன்னோர்கள், நாங்க ஏன்டா இப்படி கடந்து சீரழியணும்? ஒரு தலித்தியவாக பிதிக்கப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், அவன் ஆத்தாவிலிருந்து பொழந்துகிட்டு வந்தவன் சொல்லி என்னென்னமோ எங்களை பேசுறானே. இல்லாத பேரெல்லாம் எனக்கு சூட்டுறான், தலித்து மயிருன்னு. யாருடா தலித்து இந்த மண்ணில்? எவன்டா தலித்து? ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்தியாதாச பண்டிதரும் பயன்படுத்தாத ஒரு சொல்லெல்லாம் இங்க வந்து பயன்படுத்துறான் சில பதறுக. அதை கொண்டு வந்து என் மக்களை வந்து பொதுமைப்படுத்த பாக்குறான். அப்ப வீறு கொண்டு எழுந்து பேசுவோமா பேச மாட்டோமா? நீங்க சொல்லுங்க. பட்டியல் வெளியேற்றம் என்பது என் மக்களுக்கான கோரிக்கை, என் ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கை தான் பட்டியல் வெளியேற்றம். பட்டியலை விட்டு வெளியே வந்தாத்தே எங்களுக்கான மான உணர்வு எங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது அன்னை மானகிரி செல்வகுமார் புரிஞ்சுக்கிறணும். இதை வந்து உங்கள் மீது வசை மாறி பொழிவதற்கோ உங்களை வந்து இழுத்தும் பழித்தும் பேசுவதற்கான உண்டான காணொளி இது இல்லை. உங்களுடைய நிலைப்பாட்டுல இன்னும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிரைட்டான ஒரு இதை வந்து நீங்க தெரிவிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. பட்டியல் வெளியேற்றத்தை நீங்க ஆதரிக்கிறதா இருந்தா எல்லா பேரையும் சாதி எண்ணு, எல்லா சாதி எண்ணு, எண்ணிட்டு என் விழுக்காட்டுக்கு தகுந்தாற் போல் எனக்கு இட பங்கிட கொடு, இடத்தை கொடு அப்படின்னு கேட்கலாம். நீங்க என்ன சொல்றீங்க? எஸ்சிக்குள்ளே இருந்துட்டு உள் ஒதுக்கீடு கேட்கலாம்ங்கிறீங்க. பழையபடி பழையபடி அந்த எஸ்சிங்கிற மலை குடல மலத்தை வந்து என் மண்டையில பூசிக்கிட்டே நான் அலையணும். எனக்கு என்ன தலையெழுத்தாங்க? எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏங்க அது வேணாம். எஸ்சி என்பது எனக்கு வேணாம். இங்க பார்க்கக்கூடிய பார்வை எல்லா பேரும் இந்தியா முழுக்கைக்கும் ஒவ்வொரு பட்டியலுக்குள்ளதான் ஒவ்வொருத்தனையும் அடைச்சு வச்சிருக்காங்க. ஆனா எஸ்சிக்கிற மட்டுமே அவன் தாழ்ந்த நோக்கத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்கு எல்லா பேருக்கும். அந்த சிந்தனை தீ வைத்து கொளுத்த முடியல, முடியல. அவன் மூளையில வந்து அது உட்கார்ந்துருக்கு, அந்த புரையோடி போய் நோயா உட்கார்ந்துருக்கு. அதை அழிக்கிறதுக்கான இது வந்து இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கல. அதனாலதான் அவங்கள சரி செய்யறதை விட்டுட்டு எனக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்து என்னை தனியா கொண்டு போய் வச்சிடுறா அப்படின்னு கேட்கிறோம். கொண்டு போய் வச்சா எங்க கொண்டு போய் வைக்கானா, நாங்க பாகிஸ்தானுக்கு போறோம், இல்ல நாங்க பங்களாதேஷுக்கு போறோம்லாம் நாங்க கேட்கல. இந்தியாக்குள்ளேயே தான் இருக்க போறோம், தமிழ்நாட்டிலேயே தான் நிக்க போறோம். எங்களுக்கு ஒரு தனித்த இடஒதுக்கீடு கொடு, கொடு, ஒரு இடத்துல கொடுத்து உட்கார வை. ஏன் இந்த அருந்ததியர் கொடுத்தேன், 3 விழுக்காடு கொடுத்தேன், அதை எதிர்த்து ஒரு வழக்கு போடுங்க. என்ன அதுல இந்த 15லயும் வரேன், அதை எதிர்த்து ஒரு வழக்கு போடுங்க, வழக்கு போடுங்க. உயர்ந்த பதவியை பூரா அவன் தட்டிட்டு போறான். அங்க இருக்கக்கூடிய மிச்சம் 75 சாதி வந்து நாக்க வலிச்சிட்டு கிடக்கான். அதை ஒரு எதிர்த்து ஒரு பொதுநல வழக்கை போட்டு அதுக்கு ஒரு தடை வாங்க பார்ப்போம், தடை வாங்கல பார்ப்போம். எப்படி 3 விழுக்காடு அவனுக்கு மட்டும் கொடுக்கும்போது நீ எல்லாரும் பூரா அமைதியான கிடந்தோம். எனக்கு வந்து இன்னைக்கு 10 விழுக்காடோ, 8 விழுக்காடோ, 12 விழுக்காடோ, இல்ல 9 விழுக்காடோ, எத்தனை இருக்குமோ எண்ணிட்டு கொடுத்துரு, எண்ணிட்டு கொடுத்துரு. தமிழருக்குரிய எண்ணு, எண்ணிட்டு எனக்கான பிரதிநிதித்துவம் கொடு அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? சாதி வாரியோடு சேர்ந்த அந்த வந்து ஒரு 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 எண்ணிக்கை வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வந்து அதுல இருந்து அதற்கு தகுந்தால் போல் ஒரு விகிதாச்சாரத்தின் அடிப்படையில இட பகிர்வு வேணும். இட பங்கீடுன்னு கூட சொல்லக்கூடாது, இட பகிர்வு கொடுத்தா சால சிறந்தாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.